Tamilnadu Times twenty four into seven. Tamilnadu Times twenty four into seven. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய மூன்று மாதங்களுக்கு குறிப்பிட்ட ஆறு ராசியினருக்கு மிகப்பெரிய ராஜயோகம் காத்திருக்கிறது. காரணம், சனி பகவான் இடம் மாறுகிறார். கடந்த மார்ச் மாதம் சனி பகவான் கும்பராசிக்குள் நுழைந்தார். இப்பொழுது சனி பகவான் அக்டோபர் மூணாம் தேதி முதல் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை தனது நட்சத்திரத்திலிருந்து மாறி சதயம் நட்சத்திரத்துக்கு குடிபெயர்கிறார். இதன் பின்னர், அதாவது டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பின்னர் புரட்டாதி நட்சத்திரத்துக்கு அவர் மாறுகிறார். எனவே இந்த குறிப்பிட்ட மூன்று மாதங்களுக்கு, அதாவது அக்டோபர் மூணாம் தேதி முதல் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஆறு ராசியினருக்கு சுருக்கமாக சொன்னால் ராஜயோகம் காத்திருக்கிறது. அவர்கள் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், நோய் நொடிகள் அனைத்திலிருந்து விலகப் போகிறார்கள் என்கிறார்கள் ஜோதிடர்கள். அந்த ஆறு ராசிக்காரர்கள் யார் என இப்போது நாம் பார்க்கலாம். மேஷம், ரிஷபம், மிதுனம், சிம்மம், கன்னி, தனுசு. இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கும் இதுவரை பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், நோய் நொடிகள், அவமானங்கள் அனைத்தும் விரட்டப்பட்டு ராஜயோகம் காத்திருக்கிறது. குறிப்பாக இந்த ஆறு ராசியினருக்கும் பொருளாதார ரீதியில் மிகப்பெரிய மாற்றத்தை காண்பார்கள். இதுவரை இல்லாத அளவுக்கு அவர்களுக்கு பணம் வந்து சேரும் என்கிறது ஜோசிய பலன்கள். இது மட்டுமல்ல, தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இந்த மூன்று மாதத்தில் மளமளவென என நிறைவேறும். நீங்கள் எதிர்பாராத எதிர்பார்த்திருந்த அனைத்து இன்பங்களும் மகிழ்ச்சியும் உங்கள் இல்லம் தேடி வர காத்திருக்கிறது. சனி பகவான் அள்ளித்தரும் பொழுது அந்த அளவுக்கு வேறு எந்த நட்சத்திரத்தாலும் ராசி பலனாலும் பலன் அந்த அளவுக்கு இருக்காது என்பார்கள். சுருக்கமாக சொன்னால் ஒரு ராஜ யோகம் இந்த ஆறு ராசிக்கும் வெகு விரைவிலேயே காத்திருக்கிறது. திருமண தடைகள், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, நோய் நொடிகள், இது போன்ற அனைத்து துறைகளிலுமே ஒன்று கூட குறைவுபடாமல் உங்களுக்கான யோகத்தை அள்ளித்தர காத்திருக்கிறார் சனி பகவான். எனவே ஆறு நட்சத்திரக்காரர்களும், அதிலும் குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் கடந்த ஏழரை ஆண்டுகளாக மிகப்பெரிய போராட்ட வாழ்க்கை நடத்தி வந்திருப்பார்கள். கஷ்டங்கள், துன்பங்கள், அவர்கள் அனுபவிக்காத துன்பங்களே இருக்காத அந்த அளவுக்கு அனுபவித்திருப்பார்கள். எனவே தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை தலைகீழாக புரட்டி போடப் போகிறது. ஏழரை சனி முடிவடைந்தும் எனக்கு நிம்மதி இல்லை, துன்பங்கள் தொடர்கின்றன என்று வேதனைப்பட்டவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் மூணாம் தேதி முதல் அனைத்துமே நலமாக நடைபெறும், சுபமாக நடைபெறும். செல்வாக்கு அடைவீர்கள். தேடி போகும் செல்வங்கள், எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். மேற்படி ஆறு ராசிக்காரர்களும் மகிழ்ச்சியாக தங்கள் வாழ்க்கையை தொடர இறைவனை பிரார்த்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.